தொன்மையான கோயில்களில், பழமையான கோயில்களில் எந்த விதமான கட்டுமானங்களையும் யாரும் செய்யக்கூடாது என்ற ஒரு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மார்ச் ஒன்று இருபது இருபத்தி நாலிலிருந்து அறநிலையத்துறையால் செய்யப்பட்டு வரும் பழைய கோயில்களில் உள்ள கட்டுமானங்கள் எல்லாமே சட்ட விரோதமானவை. சட்டத்திற்கு விரோதமாக திருப்பணி செய்தால் அவை திருப்பணி அல்ல, அவை திருட்டுப்பணி. இந்த அதிகாரிகள் சொல்வது உண்மை என்று நம்பி நீங்கள் இருபத்தி ஒம்பது ஒன்று இருபது இருபத்தாறு பிறகு பழைய கோயில்களில் ஏதேனும் கட்டுமானம் செய்ய தொடங்கினால் நீங்களும் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டிற்கு உள்ளாவீர்கள். நாங்கள் இந்த தடை உத்தரவை வெற்றி கொண்டு விடுவோம், நீங்கள் செய்து கொண்டிருங்கள், யாரும் கேட்க மாட்டார்கள் என்று சொல்லக்கூடும். அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன். தயவு செய்து மேலதிகாரி சொன்னால் என்றோ யாரோ அரசியல்வாதி சொன்னால் என்றோ இந்த பழமையான கோயில்களில் கட்டுமானங்களை செய்யாதீர்கள். வணக்கம், நான் டி ஆர் ரமேஷ், ஆலய வழிபடுவோர் சங்கத்தின் தலைவர். இன்று thamizh alai seithigal மூலம் தமிழக மக்களுக்கு, குறிப்பாக கோயில் பக்தர்களுக்கு ஒரு மிக முக்கியமான செய்தியை சொல்ல விரும்புகின்றேன். மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தின் சிறப்பு அமர்வு, மாண்புமிகு நீதிபதிகள் திரு சுரேஷ்குமார் அவர்கள், மாண்புமிகு நீதிபதி சவுந்தர் அவர்கள் அடங்கிய அமர்வு, அவர்கள் திருவண்ணாமலை கோயிலில் கட்டுமானங்கள் குறித்து விசாரித்து வருகின்ற வழக்கில் இருபத்தி ஒம்பது ஜனவரி இருபது இருபத்தாறு அன்று சில தினங்களுக்கு முன்பாக ஒரு மிக முக்கியமான உத்தரவினை பிறப்பித்தார்கள். அதாவது இந்த தொன்மை ஆணையம், ஹெரிட்டேஜ் கமிஷன் என்று சொல்லப்படக்கூடிய தமிழக அரசால் நியமனம் செய்து செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டிய இந்த அமைப்பு செயல்படாத வரை தொன்மையான கோயில்களில், பழமையான கோயில்களில் எந்த விதமான கட்டுமானங்களையும் யாரும் செய்யக்கூடாது என்ற ஒரு தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது இருபத்தி ஒம்பது ஒன்று இருபது இருபத்தாறு. தொன்மையான பழங்கால கோயில் என்றால் நூறு வருடங்களுக்கு முந்தைய கோயில்கள். அப்படிப்பட்ட கோயில்கள் எட்டாயிரம் கோயில்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றன. தமிழ்நாட்டில் இருப்பது போல் பழமையான கோயில்கள் சிற்ப, சித்திர, நலம் கொண்ட கோயில்கள் எங்கும் பார்ப்பது அரிது என்று நீதிமன்றமே விசாரணையின் போது குறிப்பிட்டது. இப்பொழுது தமிழ்நாட்டு தொன்மை ஆணையம் சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்தது. அதன் பிறகு ஆணையம் நியமனம் செய்யப்படவில்லை, சட்டமும் செயல்பாட்டுக்கு வரவில்லை. நீதிமன்ற உத்தரவுகளினால் மார்ச் ஒன்று இருபது இருபத்தி நாலு அன்று இந்த சட்டம் வந்துவிட்டது. அந்த சட்டம் வந்த பிறகு எந்த பழமையான கோயிலிலும் எந்த கட்டுமானங்களை செய்வதாக இருந்தாலும் அந்த இடத்தில் உள்ள அதிகார மையத்திடம் அனுமதி பெற்று செய்ய வேண்டும். அந்த அதிகார மையம் என்பது பஞ்சாயத்தாக இருக்கலாம், நகராட்சியாக இருக்கலாம், மாநகராட்சியாக இருக்கலாம், அல்லது வேறு ஒரு அதிகார அமைப்பாக இருக்கலாம். அப்படிப்பட்ட அதிகார அமைப்பு அனுமதி கொடுப்பதற்கு முன்பாக இந்த தொல்லியல் ஆணையத்திடம் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி ஆவணங்களை எல்லாம் காண்பித்து அவர்களுடைய ஒப்புதலை பெற்ற பிறகுதான் இவர்கள் கோயிலுக்கு அனுமதி கொடுக்க முடியும். அப்படி பார்த்தோம் என்றால் மார்ச் ஒன்று இருபது இருபத்தி நாலிலிருந்து அறநிலைத்துறையால் செய்யப்பட்டு வரும் பழைய கோயில்களில் உள்ள கட்டுமானங்கள் எல்லாமே சட்ட விரோதமானவை. சட்டத்திற்கு விரோதமாக திருப்பணி செய்தால் அவை திருப்பணி அல்ல, அவை திருட்டுப்பணி. இப்பொழுது நீதிமன்றம் இதில் விசாரணை நடத்தி குறுக்கிட்டு தொல்லியல் ஆணையம் செயல்பாட்டுக்கு வரும் வரை எந்த கட்டுமானமும் செய்யக்கூடாது என்பதை தெள்ளத் தெளிவாக உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த உத்தரவு பிறப்பித்த பிறகு kanchipuram ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயிலில் கட்டுமானங்கள் நடைபெறுகின்ற காட்சிகளை பார்த்தோம். அதற்கான சான்றுகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதுபோல kumbakonam த்தில் ஸ்ரீ kumbeshvarar kovil முடிவு பெறாத கோபுரத்தை வேலை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதுபோல பழையாறையில் உள்ள ஒரு கோயிலில் கோபுர கட்டுமான வேலையும் ஆரம்பித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயல், நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக செயல்படும் செயல். முக்கியமாக பல கோயில் திருப்பணிகள் டோனர் என்று சொல்லப்படும் நன்கொடையாளரால் செய்யப்படுகின்றன. இந்த நன்கொடையாளர்களுக்கு அரசு அதிகாரிகள், குறிப்பாக அறநிலைத்துறை அதிகாரிகள் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டு செய்கிறார்கள். நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கிறது, இந்த சட்டம் என்ன சொல்கிறது, இவை பற்றிய ஒரு புரிதல் அவர்களுக்கு இல்லை என்றே சொல்லலாம். இந்த அதிகாரிகள் சொல்வது உண்மை என்று நம்பி நீங்கள் இருபத்தி ஒம்பது ஒன்று இருபது இருபத்தாறு பிறகு பழைய கோயில்களில் ஏதேனும் கட்டுமானம் செய்ய தொடங்கினால் நீங்களும் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டிற்கு உள்ளாவீர்கள். அதனால் தயவு செய்து நன்றாக சட்டத்தின் நிலைப்பாட்டை புரிந்து கொண்டு நூறு வருடங்களுக்கு பழமையான கோயில்களில் எந்த கட்டுமானங்களையும் நீங்கள் ஏற்க வேண்டாம், அதற்கு உதவி செய்ய வேண்டாம். அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கே மேலிடத்திலிருந்து வாய்மொழியாக உத்தரவு வரக்கூடும், நாங்கள் இந்த தடை உத்தரவை வெற்றி கொண்டு விடுவோம், நீங்கள் செய்து கொண்டிருங்கள், யாரும் கேட்க மாட்டார்கள் என்று சொல்லக்கூடும். அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கும் ஒரு விண்ணப்பம் வைக்கிறேன், தயவு செய்து மேலதிகாரி சொன்னால் என்றோ யாரோ அரசியல்வாதி சொன்னால் என்றோ இந்த பழமையான கோயில்களில் கட்டுமானங்களை செய்யாதீர்கள். ஏற்கனவே யுனெஸ்கோ ஆய்வு செய்துவிட்டு அறநிலைத்துறைக்கும் பழமையான கட்டுமானங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இவர்களுக்கு அதுக்கான திறனும் இல்லை, யோக்கியதும் இல்லை என்று தெள்ளத் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அந்த அறிக்கையை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து விட்டார்கள். அதே போல் வல்லுநர் குழு ஒன்றை நீதிமன்றம் ஏற்படுத்தியது. அந்த வல்லுநர் குழுவின் காலம் இந்த தொன்மை ஆணையம் சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்த பிறகு அந்த வல்லுநர் குழுவுக்கு எந்த அதிகாரமும் இல்லாமல் போய்விடும். அறநிலையத்துறை அதிகாரிகள் சொல்லக்கூடும், வல்லுநர் குழு உத்தரவு இருக்கிறது, நீங்கள் கட்டுமானத்தை தொடருங்கள் என்று சொல்லக்கூடும். அதையெல்லாம் நம்ப வேண்டாம். பழமையான கோயில்களில் எந்த கட்டுமானங்களையும் செய்யாதீர்கள், உடனடியாக நிறுத்துங்கள். நீதிமன்றம் கும்பாபிஷேகத்திற்கோ அல்லது வேறு திருவிழாக்களுக்கோ இந்த உத்தரவு சம்பந்தம் உள்ளது என்று இல்லை என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இந்த உத்தரவினால் கும்பாபிஷேகம் நின்று போகாது, இந்த உத்தரவினால் கோயில் திருவிழாக்கள் நின்று போகாது என்பதை நீதிமன்றம் தெள்ளத் தெளிவாக கூறியுள்ளார்கள். அதே சமயம் கும்பாபிஷேகம் என்று சொல்லிக்கொண்டு கட்டுமானங்கள் செய்ய முடியாது. கும்பாபிஷேகத்துக்கு நீங்கள் யாகசாலை அமைக்கலாம், பந்தக்கால் போடலாம், ஒரு பந்தலே போடலாம். ஆனால் கட்டுமானங்கள் எவையும் பழமையான கோயில்களில் செய்யக்கூடாது. மீண்டும் சொல்கிறேன், சென்னை உயர்நீதிமன்றத்தின் அமர்வு தீர் இடைக்கால தீர்ப்பு இருபத்தி ஒம்பது ஒன்று இருபது இருபத்தாறு, அதன்படி பழமையான கோயில்களில், அதாவது நூறு வருடங்களுக்கு முந்தைய கோயில்களில் எந்த கட்டுமானங்களும் எந்த திருப்பணி என்ற பெயரில் சிவில் ஒர்க்ஸ் எவையும் செய்யக்கூடாது. காரணம், இவை எல்லாமே தொன்மை ஆணையத்தின் அனுமதி பெற்று செய்யப்பட வேண்டிய விஷயங்கள். எல்லோருக்கும் இந்த உத்தரவை மீற வேண்டாம் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். தமிழக அரசு நீதிமன்றத்தின் வழிகாட்டுதல் படி மிக விரைவாக தொல்லியல் ஆணையம் அமைப்பதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறது. அந்த ஏற்பாடுகள் முடிந்த பிறகு அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் பழமையான கோயில்களில் கட்டுமானங்கள் தொடரலாம். இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாரேனும் கோயில் நன்கொடையாளராக இருந்து கட்டுமானங்கள் செய்ய முற்பட்டால் பழமையான கோயில் செய்ய வேண்டாம் என்று சொல்லுங்கள். அறநிலையத்துறை அதிகாரிகள் செய்யலாம் என்று சொன்னால் எழுத்து மூலமாக அதற்கு செய்யலாம் என்பதற்கு எழுதி வாங்கி கொண்டு நீங்கள் செயல் செயல்படலாமா என்பதை யோசியுங்கள். எதையும் வாய்மொழி உத்தரவு மூலம் செய்ய வேண்டாம். நன்றி, வணக்கம்.